ನೋಡ ಯಾಕ ರಾಧಾ ಹೆಂಗೆ ಮಾತಾಡ್ತಾ ಅದ್ರ ಏನು ಹಚ್ಕೊತೀವಿ ಬಿಡ ಯಾಕ ನಾಳೆ ಒಂದಿಟ್ಟರೆ ಅವ್ನ ಹತ್ರ ಹೋಗ್ಬರ ನನಗೂ ಯಾಕ ಬಹಳ ಜೀವನ ನೆನಸಕತ್ತತಿ ಹ್ಞೂ ನಡಿ ಹೋಗ್ರೂ ಮತ್ತೆ ಅವ್ನ ದಾಖಣೆಯಿಂದ ಕರ್ಕೊಂಡ್ಬಂದಾರಂತ ಮಾತಾಡ್ಸ್ಕೊಂಡ್ ಬಂದಂಗೆ ಆಗತ್ತ ಬರುಣ ನಡಿ ಎಲ್ಲಿ ಬಂಟ್ರಿ ಭೀ ಹ್ಞೂ ಎಲ್ಲಿ ಹೋಗ್ತಾರೆ ನನಗೆ ಕಿವಿ ಹೋಗ್ಬಿಡುತ್ತಾವ ಮಾತು ರೇನಕ್ಕನ ಹತ್ರ ಹೊಂಟಿವ ಹಂಗ ನಿಮ್ಮಮ್ಮನ ಮಾತಾಡ್ಸ್ಕೊಂಡ್ರೆ ಏನಕ್ಕ ನಟ್ ಮಾತಾಡ್ಸ್ಕೊಂಡ್ ಬರೋಣ ಅಂತ ನಾನು ಬರ್ತೀನಿ ಸಣ್ಣವಾ நானும் கண்டாக்கெல்லா டூரி நம்ம இல்ல பரீடா நல்லா அவருக்கு சூட்டியாக்க உம் எல்லாரும் டூரி க நீவா எல்லாங்கில் கேஸ் ஓகே நீ டூர் டூர் இதோலாமனிதோ மாத உண்ட் உழத்தி இன்னும் தூரிக்கி நன்கு ரிணாக்கீவ் அஞ்சாக நானும் கர்க்கண்டு ஓர்வே ச நானும் மனியாக கலச பாம் இல்லேரு பிஸ்லாகி வந்து ஏக்கா கண்டு நடி மத்தாக்கினு சார் சூட்டி விட்டது எல்லா வந்த நடி கர்க்கணும் ம் நானுனி ஈகேனோ பஸ் சார்ஜில் ஃபிரீயாக ஃபிரீயாக வரோது ஏன் பஸ் சார்ஜ் கொட்டு கர்க்கோனோ அத்தவ சித்திரவா நெசினிகேள் இங்கு ஆர்டி ஓத்தி சார் சூட்டி கொட்டோ கொட்டவோ படி ஆறு கை உழைத்து நின்று ம் ஆ தா ஆறு கட்டை லேட்டல் நினைக்க பா நம் நோடு பாம்பத்திர மட்டம் மக்க ம் ஒம்பத்திர மட்டம் மக்கொண்டு நோடு கண்டமணியாக ஹோகி டெட்டன் பூசத்தா நீனும் மசீனியாக நாக்கை ஏழு மத்தின நீ தயாராக ஒன்று தாசுகிங்கார பட்டணும் நோடில் ஏழுவஸ் தயாராக மத்திய பஸ் தப்பு நென்பிட்டு நோடு இல்ல தயாராக ಹಾಂ ಸಣ್ಣವು ಸಣ್ಣ ಮತ್ತೆ ಬರೇ ಏನಕ್ಕನು ಹೊಟ್ಯಾಗ ಸಣ್ಣ ಪಾಪು ಬಿಡಾಕತ್ತೈತಿ ಅಂತ ಹೌದಾ ಹ್ಞೂನವ್ವ ಅಯ್ಯ ಹಂಗಾರೆ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಸ್ಮಾಲ್ ಬೇಬಿ ಬರ್ತೈತಿ ಹ್ಞೂ ಚಂದ ಇರ್ತೈತಿ ಅದ್ರ ಜೊತೆ ಆಟಾಡಕ್ಕೆ ಚಲೋ ಆತ ಯಾವಾಗ ಬರ್ತೈತಿ ಸಣ್ಣವರ ಪಾಪು ಇನ್ನು ಭಾಳ ದಿನ ಬೇಕವ್ವ ಹ್ಞೂ ಹಾಗಾರೆ ನಾನು ಕಾಲೇಜ್ಗೆ ಹೋಗಿರ್ತೀನಿ ನಾನು ಇಲ್ಲಿ ಹಚ್ಚಂಗಿಲ್ಲ ಅಂತ ಯಾರ ಬೇರೆ ಊರಿಗೆ ಹಸ್ತಾರಂತ ಹ್ಞೂ ನಮ್ಮ ಮನ್ಯಾಗ ಇರೋಂಗೇನೂ ಇಲ್ಲ ಆ ಪಾಪ ಬಂದಾಗ ಒಂದೆರಡು ದಿನ ಬರೋಕ್ಕಂತ ಹೇಳಿ ಹೊಸ ಹಾಲು ಚೂಟಿ ಇದ್ದಾಗ ಬಂದು ಹೋಗಕ್ಕಂತ ಹೇಳಿ ನಿಮ್ಮ ರೇಣು ಅಕ್ಕ ಹೊಡ್ಕೊಂಡು ಐದು ತಿಂಗ್ಳಿಗೆ ಹೋಗ್ಕಾಳಂತ ಅಲ್ಲಿ ಮಠ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಇರ್ತತಿ ಪಾಪು ಹಂಗತ್ತ ಯಾವ್ದು ಚಲ ಆತ ಹ್ಞೂ ಆ ವಾರಕ್ಕೆ ಒಂದು ಸತ ಸೂಟಿ ಬಿಟ್ಟಾಗ ಬಂದು ಆ ಪಾಪು ನಾಡಿಸಿ ಹಾಂ ಅದನ್ನು ಮುಂದೆ ಆಡಿ ಹಾಳು ಹಾಕ್ತೀನಿ ಹಾಗೆ ನಿಂದ ಏನೋ ಕೊರ ಕೊರ ಅನ್ನಕತ್ತತಿ ಅಯ್ಯ ಅಯ್ಯ ಯಾವ ಮಲ್ಕಟ್ಟಿನ್ಯಾಗ ಫೋನ್ ಇಟ್ಕೊಂಡಿಲ್ಲ ಅದು ಆಗಿಲಿಂದ ಹೊಡ್ಕೊಳಕತ್ತಿದ್ದು ಫೋನ್ ಇಡೋ ಜಾಗ ನೋಡಿ ನಮ್ಮ ಇನ್ನೇನು ಮಾಡಲಿ ನಾನು ನೆನಪಾದ್ಬಿಡ್ತೀನಿ ಎಲ್ಲ ರೀಟ್ ನೆನ್ರ ಅದಕ್ಕೆ ಇದು ಮಲ್ಕಟ್ಟನೆ ಇತ್ತು ಅಂದ್ರೆ ಫೋನ್ ಬರೋ ನಾ ಇಲ್ಲ ಎತ್ತಕ್ಕಾಗತ್ತ ಇಲ್ಲ ನೆನಪಾಗಂಗಿಲ್ಲ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಎಲ್ಲಿ ಹೋಗೋದು ಬಂದುಬಿಡ್ತಾ ಎತ್ತಿ ಐತೆವಾ ನೋಡಿ ಫೋನು ನಾ ಫೋನ್ ಐತಿ ಮಾತಾಡ್ತೀನಿ ಅಂತ ಇದನ್ನ ಏನೋ ನಂದು ಒಂದು ಇದನ್ನು ಜಂಪರು ಇಸ್ತ್ರಿ ಹೋಗು ಆ ಬಿಳಿ ಜಂಪರಿ ಇಟ್ಟಿಲ್ಲ ಅದೊಂದು ಆ ಕಾಟನ್ ಸೀರೆ ಇಟ್ ನೋಡಿವ ಅದನ್ನು ಇಸ್ತ್ರಿ ಮಾಡಿಬಿಡು ಬಿಡು ಊರಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೊಂಟ್ರಿ ಅಂತ ಎಲ್ಲ ನನ್ನ ಕೈಲಿ ಕೆಲಸ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ನೀನು ಚೈತ್ರ நிதி ஆகவ அது நான் சீரி அதுபிட அய்யா தாத்தி இவ்வளோ அதுக்கு சனாரிட்டு உம் சனாரிட்டு

ரெஸ்மா அனஸ்த்துோ இ மட்ட ம எதுக்குன்னுன்னான் ஃபோனு ஏகாழி நேனப்போ ஃபோன் ஹச்சா ஏனது இத்திர மாத்திரம் ஃபோன் வச்சா இல்லை ஓட்ட வச்சினே இல்லை ஆ ஃபோன் கட்ட ஆடு வாங்க ஏனது தகத்திர்வாக்க ஹலோ நானே ஃபோன் ஹச்்பண்ணா நான் ஹேங்கதீன்கே ஒன்று ஈட்டர் ஃபோன் வச்சிடுறேன் நமக்கு ஓகே ஃபோன் ஹச்சி நேரே அறாமது இல்லை கேது அட் கே சும் குத்து விடாதண்ணா இன்னீங்க ஃபோன் ஹச்சி ஆ கட்டு மா மற்ற நானே யோ அடிகே மணியாகனே அதுக்காது அது டவர் பண்ணில்ல இரக நான் ஏனால நோட் பண்ணிடுறேன் நன்கெல்லாத்தா நான் நமக்கு அட்ட சி ஹோல்பிடுவா ஈட்டக்க யாக்கத முருக்தான் மாறாமதில்லைவா இன்னும் சத்தியில பயக்கினி ஹங்காக்கீவா நீ அறம்ல ஆகனே பைக்கி பற்றி தந்து கொட்டு ஹோதிரா எல்லாரும் அறாமதாரா ಎಲ್ಲಾರ್ದು ಕೇಳಕಾಗುತ್ತಾ ನನ್ನ ಬಗ್ಗೆ ಒಂದಿಷ್ಟು ವಿಚಾರ ಮಾಡಿ ನೀನು ನಿನ್ನ ಏನೈತಿವಾ ಆರಾಮದಿ ಇಲ್ಲ ಮತ್ತೆ ಇನ್ನೇನವಾ ನಿನ್ನ ಕೇಳೋದು ಅಾ ನಿನಗೆ ಏನು ಎಲ್ಲ ಆರಾಮಾಗಿದೆ ಅಾ ಎಲ್ಲ ಚಂದ ಚಂದಗಿದೆ ಇನ್ನು ಏನವಾ ಒಂದಾ ನಾಲ್ಕು ದಿನ ನಾನು ತವರು ಮನೆಗೆ ಇರ್ತೀನಿ ಅಂದ್ರೆ ನನ್ನ ಐರಿಸ್ ಕೊಡ್ಲಿಲ್ಲ ನೀವು ಅಾ ಮಂದಿನೆಲ್ಲ ತಂದಿಟ್ಕೊಂಡಾಕ ನಿಮಗೆ ಅಾ ಏನೋ ಅನ್ಸಂಗಿಲ್ಲಲ್ಲ ಮನಿ ಮಗಳನ್ನೆ ಇಟ್ಕೊಂಡಾಕ ಹಿಂದೆ ಮುಂದೆ ನೋಡಿದ್ರಿ ನನಗೆ ಮೂರು ಹತ್ತಿನ ಕೂಡ್ ಹಾಕಾಕ ಹಿಂದೆ ಮುಂದೆ ನೋಡಿದ್ರಿ ನೀವು இ நான் யாரும் தந்திட்டு ஏனோ எத்த இது நாட்டெல்லாம் விட்ரில்ல மாரது சை அவனாக்க லக்காச்சாராக்கி ஆ நன்கண்ட் இன்னொன்னு தின விட்டு பார்த்தானா நான் ஹிண்டே கடை ஹோத்தினி நன்கூட அந்த ஏன நிதிரி நீர் உடுனோ நன் மணி விட்டு ஆ மல்ல மாஸ்தர் தாயின் தந்துட்டு ஆ தந்துகனாக்க ஏன்னு அன்சங்கில நமக்கு நானும் மணி மகள் நான் இடாக்க நோட்ரி நன்பீட்டர் விசாரை ஆ அவ்ரன் விடுபி நீத்த தாயி நீன யோசனை நன்பி நீ எல்லாரும் விசாரை நினைக்க நீ எந்த தாயி அந்த நான் நீ தாயி நன்கு மாத்திர எதுக்குவோ தாயி எல்லாடு மத்தன அதுக்கு மாத்து நிந்தர் நினேன் ஒடேது மாடியவா யாவும் கஷ்ட கொட்டி ஆ நான் தாயி நின்று யோசனை இல்லோவோ யோவா நான் பரீ மஞ்சி மந்தி பண்ண்த்தா நின் தாயி நின்று ஒட்டும் யோசனை மாகந்திர மல் தாயவா அதுக்கு மாதா நான் நீஸ்தாயி தந்து நமக்கு நீட் தந்த அஸ்டு நினைக்கொந்தித்து மனியாக எல்லா இசுநல்ல நோட கொட்டேன் குலுக்கொடக நம்மியாக நான் யாரும் தந்திட்டு அன்னோது நமக்கு நீங்க அவசியத்தை இல்ல நீந்த மணிக்கு கொட்டீவியா மீன்க நம்ம ஏனா நம்ம இந்த கடிம ஆக அது ಅದು ಬಿಟ್ಟು ಅವ್ರನ್ನ ತಂದಿಟ್ಕೊಂಡಿದಿ ಇವ್ರನ್ನ ತಂದಿಟ್ಕೊಂಡಿರಿ ಅನ್ನುವಂಥ ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ ನಮ್ಮ ನಮ್ಮನೆಯಾಗ ಯಾರನ್ನಾರು ತಂದಿಟ್ಕೊಂತೀವು ಯಾರನ್ನಾರ ಬಿಡ್ತೀವಿ ಅದನ್ನು ಕೇಳುವಂಥ ಅವಶ್ಯಕತೆ ನಿನಗಿಲ್ಲ ಕೊಟ್ಟ ಹೆಣ್ಣು ಕುಲಕ್ಕೆ ಹೊರಗೆ ಅಷ್ಟಕ್ಕೂ ಆ ಮಲ್ಲಪ್ಪ ತಾಯಿ ತಂದಿಟ್ಕೊಂಡಿದ್ದು ಯಾರು ಹೇಳಿದ್ರು ನೀನು ಮುಂದೆ ನನಗೆಲ್ಲ ಗೊತ್ತಾಗೇಕಾ ನನಗೆ ಹೇಳಿದ್ರು ಒಬ್ಬರು ಯಾರಂತ ಗೊತ್ತಾತಳ ನೋಡಿಲೆ ಅವ್ರ ಮಾತು ಕೇಳಿದೆ ಅಂದ್ರೆ ನೀನು ಯಾ ದಾರಿನ ಸೇರಂಗಿಲ್ಲ ಭಟ್ಟನು ಸೇರಂಗಿಲ್ಲ ಯಾರ್ದ ಮುರ್ದಾ ಬಿಡು யாரத மாதிரி கே நம்ம கூட ஜலிவிடு மொதல்க்கொட்காக யோ தொட் தனிஸ்கோ தடத்தனஸ்க்கோபேட நின்ன ஜீவன பங்காரங்க ஐய ஆங்காரிட்டு மாத கேட்க வந்து நம்ம கூட ஜெக் ஹோட தண்டன் மணியாகனும் ஜெளா மாக்கோட செந்தி நான் ஏன்க்கின்னா ராத்திராக்கி வந்து பாழை மனங்கில் அக்காக்கோந்து கோத்தை இப்போ ஃபோனு மொட்ல எந்த விஷா நோடு இன்னெம்மை இங்கேனா அனுக்கொந்த ஃபோன் ஹச்சி அந்த நோடு மத்த நின் ನಮ್ಮಿಷ್ಟ ನಾವು ಯಾರನ್ನಾರು ತಂದಿಟ್ಕೊಂತೀವಿ ಒಂದು ಬಟ್ಲು ಹೇಳಾಕ ನೋಡುವ ನೀನು ಒಂದು ಮನೆ ಕೊಟ್ಟಿವಿ ನಿನ್ನ ಮನೆ ಸಂಸಾರದ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಮಾಡು ಅದು ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಮನೆ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಮಾಡುವಂಥ ಅವಶ್ಯಕತೆ ನಿನಗಿಲ್ಲ ತಾಯಿಯಾಗಿ ನನಗೆ ಗೊತ್ತೈತಿ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಯಾವ್ದು ಕೆಡಕು ಯಾವ್ದು ಹೊಳಿತು ಆ ಕಳಿಸ್ಬೇಕು ಕಳಿಸಬಾರ್ದು ಅನ್ನೋದು ನನಗೂ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ನಿನ್ನಿಂದ ನಾ ಕೇಳಿ ತಿಳ್ಕೊಂಡು ಮಾಡ್ಬೇಕಾದಂಥ ಅವಶ್ಯಕತೆನೂ ನನಗೆ ಬಿದ್ದಿಲ್ಲ ಹೇಳೋನು ಹಲೋ ಹಲೋ ಶಂಕರದ ನೋಡುವ ನಂಚಿನ ಅವರು வ இப்பறதாவ நோடு ஆஹ் மனிதனோர் எல்லாரும் புட்டிஹாக்கி ஏன் மாத்தாத்தாசா ஏன்தி நான் இவ்ரிக